நாளுக்கு உயிரா, நாளுக்கு பார்வையா, நாளுக்கு உடம்பா, என்ன சாமி சொல்றீங்க? முதல்ல முகூர்த்த நாள்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். திருமணத்திற்கு 7 8 சுத்தம் வேண்டும், லக்னம் அமையணும். உங்க வீட்டு விசேஷம், என் வீட்டு விசேஷம் இல்லை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, நம்மளுடைய சேனலில் இனி வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் சுப முகூர்த்த நாட்கள் பற்றிய விழிப்புணர்வு. ஒவ்வொரு மாதமும் இப்போ தை மாதம் வருதுன்னா முன்பாகவே மார்கழி மாதமே உங்களுக்கு வந்து சுப முகூர்த்த நாட்கள், தை மாதம் சுப ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம போட்டுடுவோம். ரெகுலராக நீங்கள் இனிமேல் யாராவது உங்களோட முகூர்த்த நாள் பார்க்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலை பார்க்க சொல்லலாம். நீங்கள் வந்து கிரிபக்தியை பாருங்கள் அப்படின்னு சொல்லலாம். அல்லாது நம்முடைய வாராகி பக்தி டிவியை பாருங்கள், சுபமுகூர்த்த நாட்கள் அது கரெக்டாக போடுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அந்த வகையில் நீ வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு ஒரு மாதத்துக்கு முன்பாகவே அடுத்த மாதத்திற்கான முகூர்த்த நாட்கள் நம்ம போட போகிறோம். இது வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. இப்போ சப்ஜெக்ட் வந்துருவோம். கரெக்டாக கேட்டாங்க அவங்க. ஒரு காலத்தில் நம்முடைய பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு வெத்தலை பாக்க பூப்பழம் எடுத்துன்னு போயிட்டு நேராக போய் ஒரு ஐயரை பார்ப்பாங்க, ஒரு பஞ்சாங்கம் பார்க்குறவரை பார்ப்பாங்க. ஐயருன்னு இல்லைங்க, அவர் அந்த ஊருக்கு ஒரு வள்ளுவராக கூட இருப்பார், ஜோதிடராக இருப்பார், அல்லது ஒரு கோவில் பூஜை பண்ணுறவங்களா இருப்பாங்க. அப்போ யாரோ ஒரு பெரியவங்களை, விஷயம் தெரிஞ்சவங்கள, பஞ்சாங்கம் பார்க்கக்கூடியவங்களை போய் பார்த்து வெத்தலை பாக்கு வச்சு நாள் குறிச்சிட்டு வருவாங்க. ஆனால் இப்போ அந்த காலம் மாறி போச்சு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கன்வீனியண்ட்டாக பாருங்கள். எப்படி சொல்கிறீங்க? கன்வீனியண்ட்டாக பாருங்கள். சண்டேவாக இருக்கட்டும் சாமி, அது இங்கிலீஷில் சொல்லணும் இல்லையா?
ஓகே. ஆமா.
சண்டேவாக பாருங்கள், இல்லை அப்போ தான் கொஞ்சம் எல்லாரும் வருவாங்க, லீவு கிடைக்கும். சார், ஒரு விஷயம், உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணுறீங்க, பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணுறீங்க. அந்த மணமக்கள் வாழ்வாங்கு வாழணும், சிறப்பாக வாழணும். நான் பல இடங்களிலே பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். ஒரு தேதி, நல்ல தேதி இருக்கும், குறித்து கொடுப்போம். அது என்ன பண்ணுவாங்க, சாமி இந்த தேதியில் சத்திரம் இல்லை, அதனால் மறுநாள் வச்சுக்கிட்ட சாமின்னுவாங்க. எனக்கு வந்து அவங்களுடைய கோபம் வர்றதில்லை, அவங்களுடைய அறியாமையை பார்த்து துன்பம் தான் வரும். என்னப்பா நீ பசங்க நல்லா இருக்க வேணாமா, சத்திரம் நல்லா இருந்தால் போருமா, கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய பசங்க வாழ்வாங்க வாழ வேண்டாமா, நீடித்த மகிழ்ச்சி வேண்டாமா, உனக்கு எதிராக முக்கியம் உனக்கு?
அந்த சத்திரக்காரன் நல்லா இருப்பான், சந்தோஷம்தான். சத்திரம் கிடைக்கல, அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை கவனிக்கணும். எனக்கு அந்த சத்திரம் தான் முக்கியம். அப்போ இன்னும் 2 மாதம் தள்ளி போட்டுக்கோ, அன்னைக்கு ஒரு நல்ல நாள் பாரு. எது முக்கியம்? உயிர் வாழ்வது முக்கியமா, கௌரவம் முக்கியமா, வீரம் முக்கியமா, விவேகம் முக்கியமா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. அப்போ ஒரு நல்ல முகூர்த்த நாள் இந்த நாள் அமையணும்னா நீங்கள் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுங்க, சீமந்தம் பண்ணுங்க, வீட்டில் கணபதி ஹோமம் பண்ணுங்க, குழந்தைக்கு காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, வீட்டில் புண்ணியாக வாசனம் பண்ணுறது, நிச்சயதார்த்தம் செய்வது, திருமண நிகழ்ச்சிகள் செய்வது, நீங்கள் எந்த வைபவம் செய்தாலும் சார் அந்த வீடு கட்டுறதெல்லாம் எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ முக்கியமான ஒரு விழா அந்த கிரகப்பிரவேசம். உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் மட்டும் calendar பார்த்து வச்சுட்டு நாளைக்கு பின்ன அந்த வீடு ராசியாக அமையலைன்னா என்ன சார் பண்ணுறது? என்ன இவ்வளோ அலட்சியம் அதில்? அப்போ வெறும் காலண்டரை பார்த்து காலண்டரை தாலி போட்டுருந்தா நீங்கள் வந்து நீங்களா அது வளர்பிறை முகூர்த்தம்னு வச்சுக்கிட்டா அது தப்பு. ஏதோ ஒன்று குருட்டுத்தனமாக அமைஞ்சு போயிடும். 100ல் ஒரு 30-40% 40 பேருக்கு அது வந்து ஈக்குவலாக சமமாக ராசியாக அமைஞ்சிடும். ஆனால் 60% அது தவறாக மாறிவிடும், தவறாக மாறிவிடும். முதல்ல முகூர்த்த நாள்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். முகூர்த்த நாள்னா என்ன சாமி? நாளுக்கு உயிரும் உடம்பும் பார்வையும் இருக்க வேண்டும். இதுதான் முகூர்த்த நாள். என்ன சாமி சொல்லுவோம்? நாளுக்கு உயிரா, நாளுக்கு பார்வையா, நாளுக்கு உடம்பா, என்ன சாமி சொல்றீங்க? அதே போல நாமயோகம், கரணம், அதிகண்டம், கண்டம், விஸ்வகும்பம், இந்த மாதிரியான நாமயோகங்கள் ஆகாது. எங்கே நீங்கள் நாமயோகத்தை பார்க்குறீங்க? எங்கே கரணத்தை விஷ்டிகரணம், விஷ்டிகரணம்லாம் ஆகவே ஆகாது. சகுனிகரணம், இதெல்லாம் எங்கே பார்க்குறீங்க நீங்கள்? யாருக்கு தெரியும் இன்னைக்கு கரணம் யாரை பார்க்குறீங்க, நாமயோகம் யார் பார்க்குறீங்க? வெறும் காலண்டரில் தாலி போட்டிருக்கா, என்ன பழக்கம் இது? அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை இதையெல்லாம் கணித்து நாங்கள் சொல்கிறோம், இந்த நாள் முகூர்த்த நாள். இதுவும் உங்கள் ராசிக்கு ஒத்துருமா நீங்கள் செக் பண்ணிக்கணும், அதுதான் முக்கியம். அப்போ முகூர்த்த நாளை ஏதோ ஏனோ தானோன்னு செட் பண்ணக்கூடாது. அந்த நாளுக்கு உயிர் இருக்கா, நேத்திரம் இருக்கா, ஜீவன் இருக்கா? அப்புறம் செய்யக்கூடிய அந்த பூஜை நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கா? சரி, சந்திரா யாரு உட்காந்து மன பூஜை பண்ணிக்கிறீங்களோ, யாரு உட்காந்து பூஜை பண்ணிக்கிறீங்களோ, உங்களுக்கு அந்த நாள் ஒத்து போகுதா?
இதுக்கு அடுத்து தாராபலன்னு ஒன்று இருக்குது. நட்பு, அதிநட்பு, க்ஷேமம், வதை, பகை அப்படின்னு 5 வகையான குணங்கள் உண்டு ஒரு நாளுக்கு. நட்பு, அதிநட்பு, க்ஷேமம், பகை, வதம், 5 வகையான குணங்கள். அந்த நாள் உங்களுக்கு க்ஷேமமாக இருக்கா, நட்பாக இருக்கா, அதிநட்பாக இருக்கா, அல்லது பகையோ வதமோ இருந்தால் பண்ணக்கூடாது. அப்போ இதையெல்லாம் பார்த்து சொல்லக்கூடியது தான் நம்ம சேனலில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள். நம்ம எத்தனை வெளியூர்களுக்கு சென்று திருமணம் செஞ்சு வைக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகளுக்கு சென்று கூட திருமணம் செஞ்சு வச்சுட்டு வரோம். ஒரு முறை ஒரு வீட்டில் ஒரு திருமணம் செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா அது கைராசியாக இருந்துச்சுன்னா நம்மளை அவங்க விடமாட்டாங்க. சார் எங்களை இங்கேருந்து வெளிநாடு கூப்பிட்டு போனாங்க சார், என்னையும் என் மனைவிக்கும் டிக்கெட் போட்டு ஃப்ளைட்டில் இங்கேருந்து டெல்லி போய் டெல்லியிலேருந்து இஸ்தான்புல் போனோம். புரியுதுங்களா? அந்த மாதிரி கொண்டாடுவாங்க ஜனங்க நம்மளை. இதெல்லாம் கைராசியாக இருந்து அவங்க வாழ்வாங்க. போன இடம் சாமி நீங்கள் குறித்து கொடுத்த நாள் நல்லா இருக்குது, உள்ளே வந்து நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்க, கைராசியாக இருக்குது. எத்தனையோ அன்பர்கள் இங்கேருந்து ஹைதராபாத், பெங்களூர், வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள், இப்போ எதுக்கு நம்மளை நம்பிக்கையாக கூப்பிட்றாங்க? ஒரு கைராசி. அப்போ அதை போல உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, வெறும் calendar ஐ மட்டும் வச்சு நாள் பார்க்காதீங்க. இந்த மாதிரி சுப முகூர்த்த நாட்களுக்கு இவ்வளோ அடிப்படை தேவைகள் இருக்குது. இது உங்கள் ஜாதக பிரகாரம். இப்போ நான் ஒரு 4 தேதி சொல்ல போகிறேன். இந்த மாதத்தில் எத்தனை முகூர்த்த நாள் இருக்குன்னு இப்போ சொல்ல போகிறேன். அதில் தேய்பிறை முகூர்த்தங்கள் எத்தனை, வளர்பிறை முகூர்த்தங்கள் எத்தனை, வளர்பிறை முகூர்த்தம்னா என்ன, தேய்பிறை முகூர்த்தம்னா என்ன. தேய்பிறை முகூர்த்தத்தை பொறுத்தவரையில் பௌர்ணமி கழித்து 5ஆம் நாள் பஞ்சமி வரையிலும் வளர்பிறை தான். பௌர்ணமி கழித்து சங்கடஹர சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்திக்கு மறுநாள் பஞ்சமி வரையிலும் வளர்பிறை கணக்கு தான். சஷ்டியிலிருந்து அமாவாசை வரையிலும் தேய்பிறை கணக்கு தான். அப்போ இந்த வளர்பிறை முகூர்த்தம், தேய்பிறை முகூர்த்தம் இதெல்லாம் நம்ம இதில் இந்த பின்னாடி சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த மாதத்திற்கான முகூர்த்த நாட்கள் என்ன என்பதை அறிவிக்கின்றோம். அதை பார்த்துக்கோங்க. அதில் சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணணும். சீமந்தத்துக்கெல்லாம் நாள் அமைது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? 8ஆம் பாவம் சுத்தி வேணும். திருமணத்திற்கு 7, 8 சுத்தம் வேண்டும், லக்னம் அமையணும். ஸோ நிறைய சப்ஜெக்ட் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்கள் வீட்டு விசேஷம், என் வீட்டு விசேஷம் இல்லை, விசேஷம் உங்கள் வீட்டு விசேஷம், உங்கள் எதிர்கால வாழ்க்கை அது நல்லா சந்தோஷமாக, நிம்மதியாக, கலர்ஃபுல்லாக அமைய வேண்டும் என்று சொன்னால் நல்ல சுபமுகூர்த்த நாட்களில் சீரியஸாக, சின்சியராக இருந்து அதை பக்தி சிரத்தையோடு செய்து மகிழ்ச்சியாக வாழ்வாங்கு வாழுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த மாதத்திற்கான முகூர்த்த நாட்களை பார்க்கலாம் வாருங்கள். ஓகே, நமச்சிவாயம். அப்போ அன்பு பக்தர்களே, இப்போது ஜூலை மாதம் சுப முகூர்த்த நாட்கள். இது வளர்பிறையில் எத்தனை முகூர்த்தம் இருக்குது, தேய்பிறையில் எத்தனை முகூர்த்தம் இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த தமிழுக்கு இது ஆனி மாதத்தில் வருது. இந்த ஆனி மாதத்தில் வீடு குடி போகலாம். அதாவது கடக்கால் மட்டும்தான் போடக்கூடாது. பூமியை தோண்டி வாசக்கால் வைக்கிறது, தளம் மூடுறது, அப்புறம் வந்து ஃபவுண்டேஷன் கிரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி கடக்கால் மட்டும்தான் போடக்கூடாதே தவிர கிணறு நோண்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஆனி மாதத்தில் செய்யக்கூடாது. இதை தவிர்த்து ஆலய கும்பாபிஷேகங்கள்லேருந்து, சீமந்தத்துலேருந்து, முகூர்த்தத்துலேருந்து, கிரகப்பிரவேசத்துலேருந்து எல்லாமே ஆனி மாதத்தில் செய்ய சிறப்பு. இப்போ இந்த ஜூலை மாதம் சுப முகூர்த்த நாட்கள் என்னென்ன, உங்கள் ராசிக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு இது பொருந்துதா? நான் சொன்ன எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா நாள் அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ இந்த நாள் உங்கள் நட்சத்திரம் உங்களுக்கு அமையுதா அப்படிங்கிறத ஒரு முறை நீங்கள் உங்களுக்கு நன்கு தெரிந்த நம்மளை போல தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடரை அணுகி, சாமி எனக்கு கரெக்டாக பார்த்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டு பயன்படுத்தி சிறப்பான முறையில் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஆனி 18, ஆனி 18 புதன்கிழமை, ஆங்கிலம் ஜூலை 2ஆம் தேதி புதன்கிழமை, வளர்பிறை முகூர்த்தங்க. இது வளர்பிறை முகூர்த்தம், சப்தமி திதி, உத்திரம் நட்சத்திரம், சிறப்பான முகூர்த்தம், உத்திரத்தில் வரக்கூடியது, அற்புதமான முகூர்த்தம், உயர்ந்த நட்சத்திரம். அடுத்தது இதுவும் வளர்பிறை முகூர்த்தம், ஆனி 23 ஜூலை 7ஆம் தேதி அற்புதமான முகூர்த்த நாள், 7/7/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. வளர்பிறை முகூர்த்தம், துவாதசி திதி, அனுஷம் நட்சத்திரம், காஞ்சி மகா பெரியவருடைய நட்சத்திரம், குருநாதருடைய நட்சத்திரம். அதனால் இதுவும் சிறப்பு. இதுக்கு கீழே மூணுமே தேய்பிறை முகூர்த்தம் தான். ஆனால் நான் சொல்லியிருக்கேன் பஞ்சமி வரையிலும் வளர்பிறை முகூர்த்தம் கணக்கு உண்டுன்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி பார்க்கும்போது ஆனி 29 ஜூலை 13 ஞாயிற்றுக்கிழமை, இதுவும் வளர்பிறை கணக்கு தான். திருத்தியை திதி, திருவோணம் நட்சத்திரம். அதே போல் ஆனி 30 ஜூலை 14 திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. சங்கடஹர சதுர்த்தி, அற்புதமான நாள். ராகுவுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அந்த முகூர்த்தம் வருது. கடைசியாக பூரணமான தேய்பிறை முகூர்த்தம். சீமந்தங்கள்லாம் அதில் வைக்கலாம். ஏன்னா அது கீழ் நோக்கி வரக்கூடியது. சீமந்தங்கள்லாம் வைக்கலாம். மொட்டை அடிக்கிறது, காது குத்துறதெல்லாம் கூட அதில் செய்யலாம். அப்போ ஆனி மாதம் 32ஆம் தேதி ஜூலை 17, சாரி ஜூலை 16, ஜூலை 16 புதன்கிழமை அன்னைக்கு வருது. சஷ்டி திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம். ஸோ இந்த முகூர்த்த நாளை பார்த்து செய்யுங்க. எந்த விசேஷம், 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், அல்லது கம்பெனி பூஜைகள், ஹோமங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் நாள் நட்சத்திரம் பார்த்து நல்லபடியாக செய்யுங்க. தேவையெனில் அணுகவும். எங்கிருந்தாலும் வந்திருந்து சிறப்பான முறையில் சந்தோஷமாக கைராசியான முறையில் செய்து தரப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.